ஆசியான் உறுப்பு நாடுகளுக்கும் இந்தியாவிற்கும் இடையிலான பல்வேறு கலாச்சாரங்களை பரிமாறிக்கொள்ளும் நோக்கில் மூன்றாம் முறையாக ஆசியான் இந்தியா கலைஞர்கள் முகாம் மூன்று புள்ளி சுழியம் இந்தியா மேகாலயா மாநிலத்தில் உள்ள ஷிலாங் மலைப்பகுதியில் நடைபெற்றது. வெளியுறவு அமைச்சு ஏற்பாடு செய்திருந்த இம்முகாமில் பனிரெண்டு நாடுகளைச் சேர்ந்த இருபத்தோரு ஓவிய கலைஞர்கள் கலந்து கொண்டனர்.
Echoes of Ramayana Artistic Journeys Across ASEAN and India என்ற கருப்பொருளில் இம்முகாம் நடைபெற்றது. இவ்வாண்டு ஆசியான் இந்தியா சுற்றுலா ஆண்டாக அறிவிக்கப்பட்டிருக்கும் நிலையிலும், கிழக்கு நோக்கிய கொள்கை பத்து ஆண்டுகள் நிறைவடைந்திருப்பதை குறிக்கும் வகையிலும் இம்முகாம் ஏற்பாடு செய்யப்பட்டது. ஆண்டுதோறும் நடைபெறும் இம்முகாமில் ஒவ்வொரு நாடுகளை பிரதிநிதித்து ஓர் ஓவிய கலைஞர் பங்கேற்கும் நிலையில், இம்முறை மலேசியாவை பிரதிநிதித்து பதினேழு ஆண்டுகளாக ஓவிய கலைத்துறையில் நிபுணத்துவம் பெற்றிருக்கும் மோகனா குமரவேலு கலந்து கொண்டார்.
Uh, I think it's a very interesting theme, uh, considering that uh, this mythology has been pretty consistent, like existence-wise, throughout all the Asian countries, and uh, there's also uh, there are traces of Ramayana in Malaysia as well, uh, through our uh, we have this puppet show called Wayang Kulit and a few other performances.
பத்து நாள்களுக்கு நடைபெற்ற இம்முகாம் நன்கு அறியப்பட்ட மற்றும் வளர்ந்து வரும் கலைஞர்கள், குறிப்பாக ஆசியான் வட்டாரத்தையும் இந்தியாவையும் சேர்ந்த ஓவிய கலைஞர்கள் கலந்து கொண்டதாக அவர் கூறினார். ஓவிய கலைஞர்கள் தங்களின் கலை படைப்புகளை வெளிப்படுத்தியதுடன், சொற்பொழிவுகள், பட்டறைகள் உட்பட வெவ்வேறு துறைகளைச் சேர்ந்த கலைஞர்கள் மற்றும் மாணவர்களுடன் கலந்துரையாடலில் ஈடுபட்டது தமக்கு சிறந்த அனுபவத்தை வழங்கியதாக மோகனா கூறினார்.
So I think uh, it's something that uh, I think all artists that are part of this camp, they can resonate with it, and it'll be interesting to see everyone's take on it.
ASEAN கலைஞர்களை பொறுத்தவரை இம்முகாம் வெறும் காட்சிப் பொருளாக மட்டுமல்லாமல், கலையின் நுட்பம் மற்றும் பல்வேறு கலாச்சாரங்களை நினைவு கூறும் ஒரு சங்கமமாக விளங்குவதாக மோகனா வலியுறுத்தினார். மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி புதுடெல்லியில் அதிகாரப்பூர்வமாக தொடக்கம் கண்ட இம்முகாம் ஏப்ரல் முதலாம் தேதி தொடங்கி ஏப்ரல் ஏழாம் தேதி வரை ஷில்லோங்கில் நடைபெற்றது.